இந்த குழம்புக்கு சைட் டிஷ்ஷே தேவையில்லைங்க, குழம்புலேயே சைட் டிஷ் கிடச்சிரும். அரை கிளாஸ் கடலைப்பருப்பு, அரை கிளாஸ் துவரம்பருப்பு நல்லா கழுவி ஊற வச்சுக்கோங்க. ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஊற வச்சுக்கோங்க. இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இதை வந்து நல்லா பல்ஸ் மோடில் அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு கனமான கடாயில் எண்ணெய், கடுகு, உளுந்தம் பருப்பு, அதாவது குட்டி குட்டியாக கட் பண்ண கருவேப்பில்லை, இஞ்சி, பச்சை மிளகா இதை போட்டு நல்லா வதக்குங்க. அது மேலே வந்து பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. அதுக்கு மேலே வந்து வெங்காயம், சின்ன வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். நல்லா வதக்கி விடுங்க. அதில் உப்பு, அதுக்கப்புறம் துருவுன தேங்காய், அந்த பருப்பு விழுது இருக்குல்ல அதை உள்ளே சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி ஆற வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு வேறு கடாயை எடுத்துகிட்டு அதில் எண்ணெய், கடுகு, அதுக்கப்புறம் வெந்தயம், அதுக்கப்புறம் வந்து சின்ன வெங்காயம், கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி விடுங்க. நான் வந்து டொமேட்டோ பியூரி தான் எடுத்திருக்கேன். தக்காளி, அதுக்கு மேலே வந்து குழம்பு தனியாத்தூள், மிளகாத்தூள், உப்பு நல்லா எண்ணெயிலே வதக்குங்க. அதுக்கப்புறம் புளி தண்ணி, தேவையான தண்ணி. இந்த குழம்பு நல்லா தண்ணியாக வச்சுட்டு கொதிக்க விடுங்க. இது கொதிக்கட்டும். மீன்வைல் அந்த பருப்பு மசாலா வந்து நல்லா நம்ம உருண்டை இந்த மாதிரி பிடிச்சி வச்சுருவோம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சுன்னா கேஸை வந்து சிம்மில் ஆக்கிட்டு இந்த உருண்டையை ஒன்று ஒன்றா போடுங்க. அதுவாக மேலே தூக்கி வரும் இந்த மாதிரி. அவ்வளோதாங்க. அதுக்கப்புறம் கொத்தமல்லியில் கார்னிஷ் பண்ணி சூப்பர்பாக இருக்கும். உருண்டையை தொட்டுட்டே சாப்பிடுங்க. இந்த மாதிரி தாங்க டேஸ்டியாக சாப்பிடணும், ஹாப்பியாக இருக்கணும்.